அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், நெமிலி அடுத்த காட்டுக்கண்டிகை, பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், பணப்பாக்கம் அடுத்த மேல் வெண்பாக்கம், ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த ஆண்டி சிறுவலூர், ஆரணி சபரி நாடக மன்றம், போலூர் அடுத்த எட்டிவாடி காலனி, மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், நாட்டேரி அடுத்த பிரம்மதேசம் புதூர் புதூர்ல நாடகம், கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், ஆரணி லக்ஷ்மி நகர் சேத்பட் ரோட்டில், ஆரணி டு சேத்பட் ரோட்டில் ஆரணியிலேருந்து மூணாவது கிலோமீட்டரில் லக்ஷ்மி நகரில் இன்றைக்கி சக்தி கணபதி நாடக மன்றத்திற்கு நாடகம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், ஆற்காடு சர்வந்தாங்கல் அடுத்த கேபி தாங்கல், ஆரணி நந்தினி நாடக மன்றம், ஆரணி அடுத்த சதுப்பேரி காலனி, கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், திருத்தணி அடுத்த லக்ஷ்மாபுரம், ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த கொரக்கந்தாங்கல், வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், கேலூர் அடுத்த கல்வாசல். இன்னைக்கு கல்வாசல் தேருக்கு நம்ம வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்திற்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani we SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.